உலகத்திலேயே ஒரே ஒரு உயிரினம் மட்டும்தான் தன்னுடைய முட்டைகளை தன்னுடைய வாயிலே வச்சு குஞ்சுகள் பொறிக்கக்கூடிய திறன் பெற்றவைன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எந்த உயிரினம்னா அது நம்மளை சுத்தியே இருக்கு. அது மட்டும் இல்லாம அது அதிகமான சத்தத்தை எழுப்பக்கூடிய ஒரு தனித்திறன் படைத்தவை. அது என்னன்னா அதுதான் தவளை. அந்த தவளை என்ன செய்யும்னா தன்னுடைய முட்டைகளை தன்னுடைய வாய்க்குள்ளேயே வச்சு அடைகாக்கக்கூடிய திறன் பெற்றவை. என்னைக்கு வந்து இந்த முட்டையை விட்டு குஞ்சுகள் வந்து பொறிக்கப்படக்கூடிய சூழல் ஏற்படுதோ அன்னைக்கு தண்ணியிலிருந்து தன்னுடைய தலையை மேலே எழுப்பி அது வாய்க்குள்ள இருக்கக்கூடிய தன்னுடைய முட்டைகளை வந்து வெளியே துப்பி விட்டுருமா, வெளியே உமிழ்ந்து விட்டுருமா. அப்போ அந்த முட்டையில இருக்கக்கூடிய குஞ்சுகள் பிரசவிக்கப்பட்டு அதுக்கப்புறம் தானாவே வளரக்கூடிய ஆற்றல் படைத்தவை தான் இந்த தவளைகள். இப்படி ஒரு தன்மை இந்த தவளைகளுக்கு இருக்குன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உலகத்திலேயே தேனீக்களுக்கு மட்டும்தான் அல்ட்ரா வயலட் ரேஸ்னு அழைக்கப்படக்கூடிய புற ஊதா கதிர்களை பார்க்கக்கூடிய திறன் இருக்குன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த பட்டியல்ல எலி, பூனை, நாய், வவ்வால் இந்த உயிரினங்களாலும் புற ஊதா கதிர்களை பார்க்க முடியும்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பொது அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஏன் காணொலிகளை நான் போடுறேன்னா, இது நமக்கும் சரி, நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் சரி, நம்மளுடைய குழந்தைகளுக்கு சொல்லித்தரதுக்கும் சரி ஒரு நல்ல ஒரு விஷயமா அமையுங்கிறதுனால தான் இந்த மாதிரி விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவல்களுடன்.